Nanjil Land Promoters ஒரு இடம் விற்பனைக்கு வந்துருக்கு. இடம் எங்கே பார்த்தீங்கன்னா நட்டாலம், மார்த்தாண்டத்துலேருந்து ஒரு மூணு மூணரை கிலோமீட்டர் இருக்கும். நட்டாலம் மெயின் ரோட்டு பாதையோடு இருக்குது. நட்டாலம் கவர்மெண்ட் ஸ்கூலோட பக்கத்தில் இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் உண்டு. ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது அடி ஃப்ரண்டேஜ் வரும். ரோட்டு பார்வையிலே தான் இருக்குது. ரோடோட கொஞ்சம் இறங்கின கண்டம், நம்ம தாழ்ந்த இடம், ஒரு நாலடி பக்கம் தாழ்ந்த இடம். ஒரு பழைய வீடும் இருக்குது. வீடு ரொம்ப பழைய வீடு.
இப்போ கொஞ்சம் டைட்டானா இப்போ கூப்பிட்டாங்க. அவன் பையன் நமக்கு கிளாஸ்மேட்டு.
இடம் கொஞ்சம் நல்ல வசதியான இடம்.
மருமகன். ஆமாம், அவருக்கு மருமகன்.
அப்புறம் ரோட்லேருந்து ஒரு நாலு அடி பள்ளம், அதுக்கு கீழே வந்து ஒரு அஞ்சு ஆறு அடி பள்ளம் இருக்குது. இது வீடு வைக்கிறவங்களோ கடை கட்டி விடுறவங்களுக்கெல்லாம் ஓகே தான். காரணம் பக்கத்தில் அதெல்லாம் கடை தான், பக்கத்து பில்டிங் கடை தான் இருக்குது. இல்லை பின்னாடி வீடு போட்டுட்டு முன் பக்கம் கடைக்கான யூஸ் பண்ணலாம். நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்கனால இடமும் ரோட்டு பார்வையிலே தான் இருக்குது. இதில் வந்து அவங்க இருபது சென்ட் விலையை கொடுக்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு வந்து பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க.
ஆமாம், நான் ஒரு நாள் கொம்பு கேட்டது
ஒரு சென்ட்டுக்கு பதின பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ரேட் வந்து நேராக வந்து பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல ஃப்ரண்டேஜ் உண்டு.
இங்கே நம்ம நம்ம ஒரு பாட்டி வச்சிருந்தோம். நம்ம அவர் நாகேஸ்வரன் பேசி கொம்பு தான் பேசிட்டு இருந்தோம்.
ரோட்டு பாதையில் தான் இருக்குது. தேவைப்படுவோர் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.